கனவுாயம் அருள்வின்னும் வள்ளியும் கோட்டை வாசலுக்கு வந்த அதே சமயத்தில் ராணி அருள்மொழி தேவி அரண்மனை உத்தியான மனத்திற்குள் பிரவேசித்தாள் தூதருக்கு மகாராஜா கூறிய பதிலை ஏவலாளர்கள் உடனே வந்து மகாராணிக்கு தெரிவித்தார்கள் மன்னர் வரும் வரையில் பொழுதுபோக்குவதற்காக ராணி வனத்திற்குள் சென்றார் செண்பக மலர்கள் அடர்ந்து வளர்ந்திருந்த ஒரு மூளைக்கு போல் அங்கே அமைதியாக வளிங்குக்கள் மேடையில் உட்கார்ந்து கொண்டார் அங்கிருந்து பார்த்தபோது மேற்கு திக்கில் சூரியன் அஸ்தமனமாய் கொண்டிருந்த காட்சி அடிமரங்களின் வழியாக தெரிந்தது மேல்வானம் முழுவதும் பத்தரை மாற்று தங்க விதானத்தை போல் தகதகவென்று பிரகாசித்தது பார்த்து கொண்டிருக்கும் போதே தங்க நிறத்தின் சோபை மங்கி கொண்டு வந்தது அடிவானத்தில் சூரியன் மறைந்தது சற்று நேரத்திற்கெல்லாம் மேல்வானம் முழுவதும் ஒரே இரத்த சிவப்பாய் மாறிற்று இந்த காட்சி அருள்மொழி தேவிக்கு அங்கே இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுவதையும் ஞாபகப்படுத்திற்று தேவி நடுநடுங்கிக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள் மறுபடி அவள் கண்ணை திறந்து பார்த்தபோது வெள்ளி நிலவின் இன்ப கிரணங்கள் மறைக்கிளைகளின் வழியாக எட்டி பார்க்க தொடங்கியிருந்தன ராணி உள்ளத்தில் பழைய ஞாபகங்கள் கொண்டிருந்தன பன்னிரண்டு வருஷத்திற்கு முன்னால் பார்த்திப மன்னனுக்கு மாலையிட்டு இந்த அரண்மனைக்கு அவள் வந்தாள் அந்த நாளில் இருந்து இம்மாதிரி வெண்ணிலவு பிரகாசித்த எத்தனையோ இரவுகளில் அவளும் பார்த்திபனும் இந்த உத்தியானவனத்தில் கைகோர்த்து கொண்டு உலாவியதுண்டு இந்த பழிங்குக்கள் மேடையில் மீது உட்கார்ந்து இருவரும் நேரம் போவதே தெரியாமல் இருந்ததுண்டு அந்த நாளில் பார்த்திபன் சில சமயம் உள்ளாங்குழல் கொண்டு வந்து இசைப்பான் அருள்மொழி மெய் மருந்து கேட்டுக் கொண்டிருப்பாள் கண்ணபெருமானே பார்த்திபனாக உருகொண்டு வந்து மனம் புரிந்ததாக எண்ணி கூறிப்படைவாள் இப்படி சில காலம் வாழ்க்கையே ஒரு இன்பக் கனவாக சென்று கொண்டிருந்தது பிறகு விக்ரமன் பிறந்தபோது இன்ப வாழ்க்கையின் சிகரத்தை அவர்கள் அடைந்திருந்தார்கள் அதே வனத்தில் அதே கல்லின் மீது குழந்தையை மடியில் வைத்துக் கொண்டு குஞ்சியதெல்லாம் அருள்மொழிக்கு நினைவு வந்தது ஆஹா அந்த ஆனந்தமான நாட்கள் அப்படியே நீடித்திருக்க கூடாதா ஆனால் எப்படி இருக்க முடியும் பார்த்திபனுடைய இருதயத்தின் அடிவாரத்திலேயே சொல்ல முடியாத வேதனை ஒன்று பதுங்கி கிடந்து அவருடைய நெஞ்சை அரித்துக் கொண்டிருக்கையில் அவர்களுடைய ஆனந்த வாழ்க்கை எப்படி நீடித்து இருக்க முடியும் பார்த்திபனுடைய இந்த அந்தரங்க வேதனையை வெகு காலம் கழித்தே அருள்மொழி அறிந்திருந்தாள் அறிந்தது முதல் அந்த வேதனையில் அவளும் பங்கு கொண்டிருந்தாள் அதற்கு தானே காரணமோ என்று எண்ணி எண்ணி மனம் நோந்தாள் ஆமாம் அவர்களுடைய கல்யாணத்தின் போதே அந்த காரணமும் ஏற்பட்டுவிட்டது அருள்மொழி சேர வம்சத்தை சேர்ந்த ஒரு சிற்றரசின் மகள் அந்த நாளில் அவளை போல் சௌந்தரவதியான ராஜகுமாரி இல்லை என்று தென்னாடெங்கும் பிரசித்தியாயிருந்தது அவளை பார்த்திபனுக்கு மனம் சேவிக்க ஏற்பாடுகள் நடந்த பிறகு காஞ்சி மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியிடம் இருந்து சேரமன்னனுக்கு தூதர்கள் வந்தார்கள் பட்டத்து இளவரசர் நரசிம்மவர்மருக்கு அருள்மொழியை திருமணம் ஒழிக்க விரும்புவதாக சக்கரவர்த்தி செய்தி எழுப்பியிருந்தார் அருள்மொழியின் உற்றார் உறவினருக்கெல்லாம் இது பெரிதும் சம்மதமாயிருந்தது ஆனால் அருள்மொழி அதற்கு இணங்கவில்லை பார்த்திப சோழரையே பதியாக தம் மனத்தில் மறித்து விட்டதாகவும் வேறொருவரை மணக்க இசையேன் என்றும் கண்டிப்பாய் சொன்னார் மகேந்திர சக்கரவர்த்தி மிகவும் பெருந்தன்மை உள்ளவராதலால் அதற்கு மேல் வற்புறுத்தவில்லை இளவரசர் நரசிம்மவர்மருக்கு பாண்டியன் மகளை மனமுடித்து வைத்தார் பார்த்திபனுக்கும் அருள்மொழிக்கும் மனம் நடந்த பிறகுதான் பார்த்திபனுக்கு மேற்கூறிய சம்பவம் தெரிய வந்தது அவர் சில சமயம் நீ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தினியாய் காஞ்சி சிம்மாசனத்தில் வீற்றிருக்க வேண்டியவள் அதற்கு மாறாக இந்த உள்ளங்கை அகல சோழ ராஜ்யத்திற்கு ராணியாயிருக்கிறாய் என்று சொல்வதுண்டு முதலில் இதை ஒரு விளையாட்டு பேச்சாகவே அருள்மொழியின் இருந்தாள் நாளாக ஆக தன் பதியினுடைய மனதில் இந்த எண்ணம் மிக்க வேதனை அளித்து வந்தது என்று தெரிந்து கொண்டாள் அதை போக்குவதற்கு அவள் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தும் முடியவில்லை விக்ரமன் பிறந்ததிலிருந்து மகாராஜாவின் அந்தரங்க வேதனை அதிகமாகியே வந்ததாக தெரிந்தது ஒரு சமயம் அவர் உன் வயிற்றில் பிறந்த பிள்ளை ஒரு பெரிய சாம்ராஜ்யத்திற்கு சக்கரவர்த்தியாக இருக்க வேண்டியவன் என்னால் அல்லவா இன்னொருவருக்கு கப்பம் கட்டும் சிற்றரசு அவனுக்கு லபிக்கிறது என்பார் இன்னொரு சமயம் அருள்மொழி உன் பிள்ளைக்கு என்னால் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்க முடியாது ஆனால் வீர தந்தையின் புதல்வன் என்ற பட்டத்தை நிச்சயம் அளிப்பேன் என்றார் அவருடைய வாக்கை நிறைவேற்றும் சமயம் இப்போது வந்துவிட்டது பழைய காலத்து வீரபத்தினி விளை போல் அவருடன் தானும் உயிர் விடுவதாயிருந்தால் பாதகமில்லை அந்த பாக்கியத்தை தான் தனக்கு அளிக்க மறுக்கிறாரே தான் வீரத்தாயாக இருந்து விக்ரமனை வீரமகனாக வளர்க்க வேண்டுமா ஐயோ அவரை பிரிந்த பிறகு உயிரைத்தான் தாங்க முடியுமா இப்படி எண்ணியபோது அருள்மொழிக்கு நெஞ்சு பிளந்து விடும்போல் இருந்தது திடீர் என்று அழுகை பீறி கொண்டு வந்தது ஓ என்று கதறிவிட்டாள் அருள்மொழி உன்னை வீரபத்தினி என்றல்லவா நினைத்தேன் இவ்வளவு கோலையா நீ என்று கடினமான குரலில் கூறிய வார்த்தைகளை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார் பார்த்திப மகாராஜா அந்த நின்று கொண்டு உடனே அவளுடைய அழுகை நின்றது தண்ணீரும் வறண்டு விட்டது வா அரண்மனைக்கு போகலாம் அழுவதற்கும் சமாதானப்படுத்துவதற்கும் இப்போது நேரமில்லை என்றார் மகாராஜா இருவரும் கைகோத்து கொண்டு வாய் பேசாமல் அரண்மனைக்குள் போனார்கள் பார்த்திபனும் அருள்மொழியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து பூஜா கிரகத்துக்கு வந்தபோது தீபாராதனை நடக்கும் சமயமாக இருந்தது பூஜா கிரகத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது இடது பக்கத்தில் பார்வதி தேவியின் அற்புத சிலை ஒன்று இருந்தது தேவியின் இருபுறத்திலும் விநாயகரும் கடவுளும் வீற்றிருந்தார்கள் இன்னொரு பக்கத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரான மகாவிஷ்ணு தரிசனம் தந்தார் எல்லா விக்கிரகங்களுக்கும் செண்பகம் பன்னீர் பாரிஜாதம் முதலிய மலர்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்தன தெய்வ சந்நிதியில் இளவரசர் விக்ரமன் கூப்பிய வண்ணம் நின்று ஆராதனையை பார்த்துக் கொண்டிருந்தார் அர்ச்சகர் தீபாராதனை செய்து மூவருக்கும் பிரசாதம் கொடுத்துவிட்டு வெளியே சென்றார் விக்ரமன் மகாராஜாவை பார்த்து அப்பா சித்திர மண்டபத்திற்கு போகலாம் என்றீர்களே என்று கேட்டான் இதோ நான் வருகிறேன் விக்ரமா நீ முன்னால் போ என்றார் மகாராஜா விக்கிரமன் வெளியே சென்றதும் மகாவிஷ்ணுவின் பாதத்தின் அடியில் வைத்திருந்த மரப்பெட்டியை மகாராஜா சுட்டிக்காட்டி சொன்னார் தேவி அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது என்று என்னை நீ பல தடவை கேட்டிருக்கிறாய் நானும் காலம் வரும்போது சொல்கிறேன் என்று சொல்லி வந்திருக்கிறேன் சொல்ல வேண்டிய காலம் இப்போது வந்துவிட்டது சோழ வம்சத்தின் புராதன பொக்கிஷம் இந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறது இதோ திறந்து காட்டுகிறேன் இவ்விதம் சொல்லிக்கொண்டே மகாராஜா அந்த மரப்பெட்டியை திறந்தார் பெட்டிக்குள்ளே பல பலவென்று ஜொலித்த ஓர் உடைவாளும் ஒரு ஓலைச்சுவடியும் காணப்பட்டன உடைவாளின் பிடி தங்கத்தினாலானது ரத்தினங்கள் இழைத்தது வாழும் எண்ணெய் பூசி கூர்மையாய் தீட்டி வைக்கப்பட்டிருந்தது ஆகவே பிடியும் வாழும் ஒன்றோடு ஒன்று போட்டிக்கிட்டு ஒளி வீசின இதற்கு மாறாக ஓலைச்சுவடியோ மிக பழமையானதாக கருணிதமாக இருந்தது பார்த்திபன் சொன்னான் தேவி இந்த உடைவாள் சோழ வம்சத்திலே முக்காலத்திலே பிரசித்தி பெற்றிருந்த சக்கரவர்த்திகள் காலத்தில் இருந்து வந்தது கரிகால் வளவனும் நெடுமுடி எள்ளியும் இந்த உடைவாளை தரித்து உலகத்தை ஆண்டார்கள் ஓலைச்சுவடியில் உள்ளது நமது தமிழகத்தின் தெய்வப்புலவர் அருளிய திருக்குறள் இந்த உடைவாளும் குரல் நூலும் தான் சோழர் குலத்தின் புராதன கிஷங்கள் இவற்றை நீ வைத்து காப்பாற்றி விக்கிரமனுக்கு வயது வரும்போது அவனிடம் சேர்ப்பிக்க வேண்டும் அருள்முடி இந்த புராதன உடைவாளை என் தகப்பனார் அணிந்திருந்தார் ஆனால் நான் அணியவில்லை கப்பம் கட்டும் சிற்றரசனாய் இருந்து கொண்டு கரிகால் வளவனும் நெடுமுடி இள்ளியும் அணிந்திருந்த உடைவாளை அணிய நான் விரும்பவில்லை விக்கிரமனிடம் நீ இதை சொல்ல வேண்டும் எப்போது அவன் ஒரு சின்னஞ்சிறு பிரதேசத்திற்காவது சுதந்திர மன்னனாகிறான் அப்போதுதான் இந்த உடைவாளை தரிக்கலாம் என்று கூற வேண்டும் அக்காலத்தில் இந்த உடைவாளை தவித்து இந்த தெய்வ திருக்குறளில் சொல்லியிருக்கும் வண்ணா ராஜ்யம் செய்யும்படியும் நீ கூற வேண்டும் இந்த பொறுப்பை உன்னிடம் ஒப்புவிக்கிறேன் அருள்மொழி அதை நிறைவேற்றுவதாக தெய்வ சன்னிதானத்தில் எனக்கு வாக்குறுதி அளிக்க வேண்டும் விக்கிரமனை வீர மகனாக நீ வளர்க்க வேண்டும் இதை கேட்ட அருள்மொழி தேவி ரண்களில் ஏர்த்ததும்பார் விம்புகின்ற குரலில் அப்படியே செய்கிறேன் மகாராஜா பார்த்திவன் அப்போது இறைவன் அதற்கு வேண்டிய தைரியத்தை உனக்கு அளிக்கட்டும் என்று சொல்லிக் கொட்டு அருள்மொழியை தழுவிக்கொண்டு அவளுடைய கண்களில் பெருகிய கண்ணீரை தம்முடைய மேலாடையால் துடைத்தார் தொடரும்